அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். ஆழ்ந்த நிசப்தம் அந்த நடுநிசிக்கு துணை புரிந்து கொண்டிருந்தது. சுவரில் மாட்டப்பட்டிருந்த கடிகாரத்தில் ஊஞ்சல் ஆடிக்கொண்டிருந்த பெண்டுலத்தின் டிக் டிக் ஓசை நின்று டிங் டாங் என்று ஈராறு முறை ஒலித்தது. படுக்கையில் புரண்டு புரண்டு படுத்து கொண்டிருந்த லதாவின் கண்களுக்கு தூக்கம் பிடிக்கவில்லை என்பதை யூகிப்பால் உணர்ந்து கொண்டான் சங்கர். அது அன்றுதான் ஏற்பட்ட திடீர் நிகழ்ச்சியோ வியப்பு செயலோ அல்லாமல் வழக்கமாக நடைபெறும் செயலாக இருந்து வருவதையும் சங்கரால் உணர முடிந்தது. தெருவில் அப்போதுதான் பார்த்துவிட்டு வந்த சினிமா படத்தின் விமர்சனத்தை யார் யாரோ பேசிக்கொண்டே போவதை பேச்சொலிகளும் சிரிப்பொலிகளும் எடுத்துணர்த்தின. நியாயம், நேர்மை, தர்மம், நீதி எனும் மிக உயர்வான சமுதாய நெறிகளெல்லாம் சங்கருக்கும் பிடிக்கும். எனினும் பரந்த நோக்குடன் உலக விவகாரங்களை கவனிக்கும் போதும் அவற்றின் புறம்பான சமுதாய போக்குகளை ஆய்ந்துணரும் போதும் உண்மையிலேயே அவன் மனம் வேதனையையும் வருத்தத்தையும் தான் அடைந்தது. அதே மாதிரி அவன் தலைமையேற்று நடத்தும் சின்ன குடும்பத்திலும் நியாயத்துக்கு புறம்பாக நடைபெறும் மிக சின்ன விஷயத்துக்காகவும் பெரிதும் கவலையுற்று பல தடவைகளில் மனவிரக்தியும் அடைந்து விட்டான் சங்கர். இப்பொழுதெல்லாம் குடும்பத்தை மட்டும் குறையில்லாமல் நடத்தி சென்றால் போதும் என்று பல வேளைகளில் அவன் நினைத்ததும் உண்டு. மேஜை விளக்கின் கீழ் அமர்ந்து கீதையையும் சில நியாயங்களை விளக்கிச் சொல்லும் வேறு நீதி நூல்களையும் தொடர்ந்து வரும் சதா சர்வ இரவுகளிலெல்லாம் தூக்கமின்றி படித்து படித்து அவனுக்கு பழக்கமாகி போன ஒரு செயலாக இருந்து வந்தது. அவ்வேளையில் நிசப்தத்தை துளைப்பது போல டமடம என்று புறக்கதவை தட்டும் ஒலி அவன் செவியில் வீழ்ந்தது. வேறு யாரா இருக்க போறான்? அந்த ரமேஷ் தான். காலம் தெரியாம ஊதாரி பையன் மாதிரி ஊரை சுத்திக்கிட்டு ஒரு படிச்சவன்ற தகுதியையும் மறந்துட்டு கண்டவங்களோடலாம் சேர்ந்து காசையெல்லாம் நாசமாக்கிவிட்டு கால நேரம் இல்லாம ரெண்டாவது சினிமா விட்ட பிறகு வீட்டுக்கு வர்றான். இவனெல்லாம் எங்கே அக்கறையா ஒரு உத்தியோகத்தை தேடிக்கிட்டு அதை கடமை தவறாம செய்துக்கிட்டு ஒரு குடும்பத்தையும் பொறுப்போட நடத்த போறான். இன்னும் வாழ தெரிஞ்சுக்கலையே. சங்கர் தனக்குத்தானே பேசி அங்கலாய்த்து கொண்டான். படுக்கையிலிருந்து நிதானத்துடன் எழுந்து லதா நடந்து வெளிவிளக்கின் சுவிட்சை அழுத்திவிட்டு நேரே கதவை நோக்கி அவள் பாதங்கள் நடை போட்டன. கதவின் தாளை திறந்துவிட்டு நேரே சமையலறைக்குள் நுழைந்தாள் லதா. வெளியில் கதவின் ஓரமாக ஆடாமல் அசையாமல் கூச்சத்தின் பாதிப்பால் நிற்பது போல் இருந்த ரமேஷ் கதவை திறந்தவுடன் தாழ்ந்திருந்த விழிகளை சற்று மேலே உயர்த்தினான். அண்ணியின் முகம் அவன் விழிகளில் பட்டதும் பயத்தின் பீதி அவனை விட்டு விலகியது. நிம்மதியை வரவழைத்து கொண்டு நீண்டதொரு பெரும் மூச்செறிந்தான். உள்ளே அடியெடுத்து வைத்தவன் கதவை தாளிட்டு விட்டு வெளிவிளக்கை நிறுத்திவிட்டு சப்தமில்லாமல் பூனையாய் பின்தொடர்ந்தான் ரமேஷ்.
சங்கர் கையிலிருந்த புத்தகத்தை மூடி வைத்துவிட்டு ஏதோ ஒரு ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கி லயித்து போனவன் மாதிரி முகத்தை மேலே உயர்த்திவிட்டு நாற்காலியின் பின்புறமாக தன் இரு கைகளையும் சேர்த்து கட்டிக்கொண்டு அமைதியில் திளைத்தான். அன்று அவன் வேலையிலிருந்து வீடு திரும்பும் போது அவன் பணியாற்றும் அரசாங்க மத்திய சிறையில் அடைபட்டு கிடக்கும் பல விசித்திரமான சில பரிதாபகரமான கைதிகளை எல்லாம் சந்தித்து அனுபவங்களை மனக்கண் முன் வரவழைத்து கொண்டு தன்னுள் விவாதங்களையும் எழுப்ப அந்த நிகழ்ச்சி மனக்கண்ணில் மீண்டும் பிரதிபலித்தது. நல்ல உள்ளம் கொண்டவர்களும் கூட சில வேளைகளில் உணர்ச்சி வசப்பட்டு விபரீத குற்றங்களை புரிந்துவிட்டவர்களையும் நிரபராதிகள் சில சமயங்களில் சந்தர்ப்பத்தின் விளைவுகளால் கைதிகளாக்கப்பட்டிருப்பதையும் நேருக்கு நேர் சந்திக்கும் வாய்ப்பு பெற்றிருக்கும் வார்டன் சங்கர் தன் நண்பர்களுள் சிலர் சொன்ன வாசகங்கள் செவிகளில் ரீங்காரமிட தவறவில்லை. என்னங்க சங்கர், உங்க தம்பி ரமேஷை பிஏ பட்டப்படிப்பு படிக்க வைக்க நீங்க என்ன பாடுபட்டிருப்பீங்கன்னு எங்களுக்குல்ல தெரியும். அவன் என்னடானா தலைகால் தெரியாம போற இடம் வர்ற இடம்னு தெரியாம ஆடிக்கிட்டு இருக்கானே. சேச்சே, என்ன அநியாயம்பா இது. நேத்து சாயந்தரம் கூட பக்கத்து ஊரு பாய்க்கடை பலராமன் மகள் மஞ்சுளாவோட சுத்திக்கிட்டு திரியிறான். அதை பற்றி பேசுவதற்கும் கூட வாய் கூசுது. ஆமாங்க சங்கர் அண்ணே, உங்க டிக்னிட்டிக்கும் அவன் நடந்து கொள்வதற்கும் கொஞ்சமும் பொருத்தமே கிடையாது. நீங்க சாதாரணமா ஒரு ஜெயில் வார்டனா இருந்தாலும் நல்லா படிச்சவங்களோடையும் பெரிய பெரிய வேலை பாக்குறவங்களோடையும் பழகுறீங்க. உங்க நடத்தையும் கண்ணியமா கௌரவமா இருக்குது. அதனாலதான் நம்ம ஊருக்கே உங்களை பெரிய தலைவன் மாதிரி மதிக்கிறோம். ஆனால் ரமேஷ் உங்க பெயருக்கு இழுக்கு செய்யறது போல கடற்கரையிலே பார்த்தா எவ்வளோ ஒருத்தியோட சுத்திக்கிட்டு இருக்கான். போன வாரத்திலே கடற்கரை பார்க்கிலே சில காலி பசங்களோட அதுகளுக்கெல்லாம் இவனே செலவு செஞ்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு கிடந்தான். அவனை அந்த கோலத்தில் பார்க்கிறவங்க உங்களை பத்தி என்ன நினைப்பாங்க? அவன் பண்றது எங்களுக்கே ரொம்ப வருத்தமா தான் இருக்குது சங்கர். இப்படியெல்லாம் அந்யோன்யமாக பழகிவிட்ட நண்பர்களும் தான் உத்தியோகம் புரியும் அதே சிறையில் உயர்ந்த நிலையில் பதவி வகிக்கும் பழகிவிட்டவர் பலரும் சங்கரிடம் பணிவுடன் சொன்ன வாசகங்கள் அவன் மனம் விட்டு அகலாமல் நிழலாடி கொண்டிருந்தன. அவன் கண்கள் தூக்கம் கண்டு வாரங்கள் பல கடந்துவிட்டன. வழக்கத்துக்கு மாறுபடாமல் பாதி இரவுக்கும் மேலாகி வீடு திரும்பிய ரமேஷை அந்த நேர இரவில் தண்டிக்க விரும்பாதவனாக விளக்கை அணைத்துவிட்டு நீல நிற படுக்கை விளக்கு மங்கலான வெளிச்சத்தை உமிழ்ந்து கொண்டிருக்க தன் படுக்கையில் சாய்ந்தான் சங்கர்.
சங்கரை மணந்து கொண்ட புதியதில் லதா அந்த வீட்டில் அடியெடுத்து வைத்த சில நாட்களுக்குள் சங்கரின் தாய் இறந்தாள். அந்த ஏக்கத்தோடு தந்தையும் இறந்த நாள் முதல் லதாவே தாயும் தந்தையுமாக ரமேஷை வளர்த்து வந்தாள். அந்த தாய் பாச உணர்வில் தான் அன்றும் அவனுக்கு உணவை பரிமாறிவிட்டு அந்த நிம்மதியில் உறக்கத்தை துணைக்கு வரவழைத்து கொண்டாள். நண்பர்கள் சொன்ன அவ்வளவும் நியாயமானது, உண்மையானதுன்னு இப்போதான் புரியுது. இதே போல போய்கிட்டு இருந்தா நியாயம் அறுபடாது. நான் ஒரு பிஏ படிச்ச பட்டதாரி. என்னை சுத்தி எத்தனை பாய் ஃப்ரெண்ட்ஸ், கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தினமும் செலவு எவ்வளவு ஆகுது. நான் பணிவா நடக்கிறதால இவர் இஷ்டத்துக்கு என்னை ஏக்குறாரு. இவர் தர பிச்சை காசு போதுமா? நாளைக்கு இரண்டில் ஒன்று பார்த்து விடுகிறேன் என்று தனக்குள் நினைத்தான் ரமேஷ். நான் அதிகமாக பணச்செலவு பண்ணக்கூடாது என்று மனப்பான்மை இவருக்கு இருக்கிறதா இருந்தா சின்ன வயசுல இருந்தே அதை இவர் கட்டுப்படுத்தி இருக்கணும். அண்ணனை விட அண்ணி அதிகமான பணத்தை செலவுக்கு தருவாங்க. பேசாம சொத்தையெல்லாம் பங்கிட சொல்லிவிட்டு பிரேமா குமாரி ரெண்டு பேரையும் ஏக காலத்துல ரிஜிஸ்டர் மேரேஜ் செய்துக்கிட்டு ஜாம் ஜாம்னு ஒரு ஆடம்பர வாழ்க்கை நடத்துறேன். நான் எதுக்கு இன்னும் அண்ணனுக்கு அடிமையாக குழந்தை மாதிரி சுத்திக்கிட்டு திரியணும்? ரமேஷின் நண்பர்கள் கூறிய உபதேசங்கள் உள்ளத்தில் கொழுந்துவிட்டு எரிவது போல் உடலெல்லாம் பரவும் இரத்தத்துடன் இணைந்து அவன் சிந்தனையை கிளறிவிட்டது. அவன் மனம் அந்த புதிய எண்ணங்களை அகற்றி நிம்மதியான அமைதியை எட்டி பிடிப்பதற்குள் இரவு கழிந்து விட்டது. அன்று தன் குழந்தையை போன்றே பாச உணர்வோடு வளர்த்த அண்ணியின் முகத்துக்கு நேர் நின்று குற்ற உணர்வோடு மனதை கல்லாக்கி கொண்டு தன் உரிமை வாக்குமூலத்தை படபடவென்று வெளியில் கொட்டிவிட்டான் ரமேஷ். குழந்தை வரமே பெற்றிராத துர்பாக்கியசாலியான சங்கர் தன் பாச உணர்வுகளுக்கும் பரிகாரம் தேடிக்கொள்வதற்காகவே தன் தம்பி ரமேஷையும் லதாவின் தங்கை உஷாவையும் இரு குழந்தைகளாய் வளர்த்து வருகிறான். கோபத்துக்கு எப்போதுமே அவன் அடிமைப்பட்டது கிடையாது. ஆனால் வழக்கத்துக்கு மாறாக அவன் உள்ளத்தில் அடித்தளத்தில் மூண்டெழுந்த கோபக்கனல் ஆக்ரோசமாக வெளிப்பட்டது. அவன் விழிகள் இரத்த குளமாய் சிவந்து விட்டது. புருவங்கள் மேலெழுந்து துடித்தன. அவன் உடலெல்லாம் சதை தானாக ஆடியது. ஒரு நீளமான கர்ஜனையோடு மனித சுபாவத்தையே இழந்து விட்டது போல் ஒரே தோரணையில் ரமேஷின் மீது வேகமாக பாய்ந்து கண்மண் தெரியாமல் தன் மனம் போனபடி நைய புடைத்து விட்டான் சங்கர். தன் முழு பலத்தையே ஆத்திரத்துடன் பிரயோகித்ததால் கீழே சாய்ந்துவிட்ட ரமேஷின் மூக்கிலும் வாயிலும் இரத்தம் குபுகுபு என்று கொட்டி தரையெல்லாம் பரவியது. கணவனின் கோபத்தை அதிசயமாக பார்த்தாள் லதா.
தடுக்க முடியாமல் செயலற்று நின்று கொண்டிருந்தாள். இன்றிலிருந்து நீ வீட்டை விட்டு எங்கும் போகக்கூடாது. இந்த படுக்கை அறையை விட்டு நீ ஒரு அடி கூட எடுத்து வெளியில் வைக்கக்கூடாது. மத்த எல்லா வேலைகளையும் நான் வீட்டிலே இருக்கும் போதே முடிச்சுக்கணும். லதா ஜாக்கிரதை. நான் வளர்த்த பிள்ளைன்னு மனசை இலக விட்டு விடாதே. நானும் அப்படி பார்த்துதான் இந்த அளவுக்கு வந்துடுச்சு. மனசை திடப்படுத்திக்கிட்டு ரொம்ப கடுமையா இருக்கணும். நான் தினமும் பார்க்கிறேனே ஆயிரக்கணக்கான ஜெயில் கைதிகள். அவர்கள் இவனை விட எவ்வளவோ நன்றியும் விசுவாசமும் கொண்டவர்கள் என்பது இப்பதான் புரியுது. இது இவனுக்கு கொடுக்கிற தண்டனை இல்ல, பரிசோதனை. இந்த கடுமையான உத்தரவை அவன் திருப்திகரமாக நிறைவேற்றினால்தான் அவனுக்கு சொத்தும் கல்யாணமும். இல்ல அவனுக்கு ஒரு சல்லிக்காசும் தரமாட்டேன். ஊதாரி பையன் மாதிரி இந்த ஊரை விட்டே ஓட வேண்டியதுதான். நெஞ்சில் பரிதாப உணர்வுகளோ அன்பின் சாயலோ அற்றுவிட்ட கடுமையும் வைராகியமும் கொண்ட ஆவேசத்துடன் வெளியில் கிளம்பிவிட்டான் சங்கர். ஜன்னலின் ஓரமாக தன் அறைக்குள் நின்று அனைத்தையும் உன்னிப்பாய் கவனித்துக் கொண்டிருந்த லதாவின் தங்கை உஷா தன்னை அறியாமல் தன் விழிகளில் சாரையிட்டு கீழே உதிர்த்து கொண்டிருந்த நீர் நீர்த்துளிகளை தன் முந்தானையால் துடைத்து கொண்டாள். வைத்த கண் வாங்காமல் ரமேஷை கவனித்த உஷாவுக்கு மனதில் பரிதாப உணர்வுகள் துளிர்விட்டு எழுந்தன. பயங்கர சோதனையில் சிக்கி தவிக்கும் ரமேஷுக்கு தன்னால் ஏதாவது உதவிகள் செய்ய முடியுமா என்ற ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினாள் உஷா. மனப்பக்குவம் அடையாத உன்னிடத்திலே பணத்தையும் சொத்தையும் பிரித்து கொடுத்துட்டா நீ கண்ணை மூடிக்கிட்டு கண்ணா பின்னான்னு செலவு பண்ணிக்கிட்டு பின் காலத்திலே வெறுங்கையோட தெருவிலே அலைந்தால் உங்க அண்ணன் மனசுதானே நோகும், என் வயிறு தானே எரியும். பணம் இருந்தா நாலு பேர் வருவாங்க, கெட்டு போனவனை காப்பாற்ற யாரும் முன்வர மாட்டாங்க. இது உனக்கு தெரியாதா? லதா மனம் வருந்தி நிதானமாய் கூறினாள். பல இரவுகள் ரமேஷின் தூக்கத்தையே அழித்து விட்டது. கடுமையான அண்ணனின் ஆணையை நிறைவேற்றி வரும் ரமேஷுக்கு சில மாதங்கள் வீட்டுக்குள்ளேயே ஓடிவிட்டன. பல நாட்கள் அவனை துன்புறுத்தி மறைந்தன. அப்போதெல்லாம் அவன் மீது இரக்கப்பட்டு சமயம் வாய்க்கும் போதெல்லாம் அக்காவுக்கு தெரியாமல் உதவி புரிந்து வந்த உஷா ரமேஷின் திறந்துவிட்ட உள்ளத்துக்கு தன் உள்ளத்தையும் அடிமையாக்கி கொண்டாள். உள்ளங்கள் உறவாடி கொண்டன. ரமேஷின் தூய்மையாக்கப்பட்ட இதய திரையில் உஷாவின் களங்கமற்ற முகம் பளிச்சிட்டது. நான்கு சுவர்களுக்குள் வளர்ந்த அந்த ரகசிய காதல் அவர்கள் இருவரின் இதயங்களிலேயே அடைபட்டு கிடந்தது. அண்ணா, நான் உங்க காலடி நிழலை கூட தொட முடியாதவன். உங்க தியாகத்துக்கு முன் நான் மிகவும் அற்பம். என்னடா திடீர்னு? அப்பா அம்மா இறந்ததாலே நீங்க அந்த ஸ்தானத்திலே இருந்துகிட்டு என்னை கண் போல காத்து வளர்த்த ஆளாக்குனீங்க. அதுக்காக இப்படிப்பட்ட ஒரு தியாகமா? புரியலையே, என்ன பேசுற ரமேஷ்? ஆமாண்ணா, உங்களுக்கு புரியாதுதான். இந்த தம்பியை குழந்தையாக நினைத்து இந்த குழந்தை நல்லபடி வளரணும்னு, இந்த குழந்தை வளர இன்னொரு குழந்தை இடையூறாக இருக்கக்கூடாதேன்னு நினைத்து தானே எனக்காகவும் உஷாவுக்காகவும் குழந்தை பெத்துக்காம வாழ்க்கையையே துறந்துட்டீங்க. இதெல்லாம் என்ன உளறல்கள்?
எல்லாம் நிஜத்தையும் அண்ணியின் சிநேகிதி உஷா கிட்ட சொல்லிடுச்சான். ச்சே அப்படி இல்ல. உண்மை அதுவாக இருந்தும் ஒப்புக்கொள்ள மறுத்தான் அவன். இப்போ அதெல்லாம் எதுக்கு? நீ உண்மையிலேயே மனம் திருந்தி விட்ட தம்பியா இருந்தா உன் அண்ணியும் நானும் செஞ்சிருக்கிற முடிவை மனப்பூர்வமா ஏத்துக்கணும். அதாவது உஷாவுக்கும் உனக்கும் மூன்று முடிச்சு போட்டு பார்க்க போறோம். அண்ணா, தயவு செஞ்சு அதை மட்டும் நீங்க கற்பனை பண்ணாதீங்க. அது இப்போதைக்கு நடக்காது. அதுக்கு நாங்க கொடுத்து வைக்கல. என்ன சொல்ற ரமேஷ்? நடக்காததை பற்றி பேச வேண்டாம் என்று சொல்கிறேன். அப்படின்னா நீ திருந்தியதாக சொன்னதெல்லாம் வெறும் பொய்தானா? நீ சொன்னது உண்மைனா எங்க விருப்பத்தை நிறைவேற்றி வைக்கணும் என்று கூறினான் ரமேஷ். வைக்கிறேன் அண்ணா, ஆனால் ஒரு நிபந்தனை. என்ன அது? நீங்க எங்களுக்கு ஒரு தங்கையோ தம்பியையோ பெற்றுத்தரணும். இதை கேட்டதும் மனம் குளிர்ந்து வாய்விட்டே சிரித்தார் சங்கர். அங்கு வந்த மனைவி லதாவும் சேர்ந்து சிரித்தாள். ரமேஷின் விழிகளில் ஆனந்த கண்ணீராகத்தான் இருக்கும். இரண்டு சொட்டுகள் கீழே விழுந்தன. கட்டுக்காவல் இல்லாமல் சுற்றி திரிந்து கொண்டிருந்த வாழ்க்கையை விட பந்தபாசம் என்னும் மனச்சிறைக்குள் வாழ்வது மிகவும் சுகமான சொர்க்க வாழ்க்கை என்று எண்ணி தன்னுள் மகிழ்ந்தான் ரமேஷ். ரமேஷும் உஷாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கண்களிலேயே தங்கள் காதலை வெளிப்படுத்தினர். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.